நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Devotee Nation நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் சனி வக்ர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நீதிமான், நேர்மையானவர், தொழில்காரகன், ஆயுள்காரகன், ஜீவனக்காரகன் இப்படின்னு பல வடிவங்களில் நம்மளைய வந்து ஆட்டுவிக்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான்ங்க. இந்த சனி பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வக்ரம் அடைகிறாருங்க. அது என்னங்க வக்ரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனி இருக்கிற அஞ்சாம் வீட்டில இருந்து சூரியன் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வக்ரம்னு சொல்லுவாங்க. அதே சூரியன் சனிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிகர் நிவர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏழரை சனியாக மகர ராசிக்காரங்களுக்கு பாத சனியிலையும், கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியாகவும், மீனராசிக்காரங்களுக்கு விரய சனியாகவும் இருக்காருங்க. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியா இருக்காருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்காரு. கொஞ்சம் பின்னோக்கிய மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு வராருங்க. குறிப்பாக அஞ்சாம் தேதி அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதி குரு பகவான் அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்துட்டு அப்புறம் திரும்ப படிப்படியாக தன்னோட பழைய நிலைமைக்கு வராருங்க. இதுதான் என்ன அப்படின்னா சனி வக்ரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சனி வக்ரம் நிறைய ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை, திடீர் மாற்றத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுதுங்க. இப்ப ஒவ்வொரு ராசி வாரியா இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. உங்கள் ராசிநாதன் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான்க. சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ரெண்டு மற்றும் மூன்று கூடியவருங்க. இவர் மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று உங்களுக்கு இப்ப வக்ரமாக போறாருங்க. இரண்டாம் இடம் அப்படின்னா குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடங்க, நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை குறிக்கக்கூடிய இடங்க, நம்ம சொல்ல நம்மளோட கமிட்மெண்ட்டை குறிக்கக்கூடிய இடம் இந்த இரண்டாம் இடம்ங்க. அடுத்து மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தைரிய வீரிய ஸ்தானம். இந்த ஸ்தானாதிபதி வக்ரம் பெறாரு உங்களுக்கு. அப்புறம் சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்து அஞ்சு ஒன்பது பன்னிரெண்டாம் இடங்களை பார்க்குறாருங்க. குருவை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்து, அதாவது உங்க ராசிநாதனாகிய குரு ஆறாம் இடத்துல இருந்து பத்து பன்னெண்டு ரெண்டு இந்த இடங்களை வந்து பார்க்குறாருங்க. ராகு நாலாம் இடமான மீனத்திலையுங்க, கேது பத்தாம் இடமான கன்னிலையும் இருந்து உங்கள் ராசிக்கு பலன்களை கொடுக்க போறாங்க. இது வந்து உங்களோட வருட கொள்கைகளோட நிலைமைங்க. அப்போ இந்த இப்போ என்ன மாதிரியான பலன்கள் எனக்கு நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாட்களாக கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து நீங்க போகுதுங்க. பணப்ப பணப்பற்றாக்குறை உங்களுக்கு தீருங்க. திடீர்னு சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான ஒரு யோகம் நல்லா இருக்கு. திடீர் திருமணம் நீண்ட நாட்களாக காத்துட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு திடீர்னு ஒரு பொண்ணு கிடச்சி உங்களுக்கு வாழ்க்கை துணை கிடச்சி உடனே திருமணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்குங்க. அதே மாதிரி வீட்லேயும் ஒரு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். நிறைய சுப விஷயங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்புங்க. சனி வந்து மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு இடங்கள்ல வக்ரம் பெறது ரொம்பவே நல்ல அமைப்புங்க, சாதகமான அமைப்பு. குடும்பத்துல குடும்ப சொத்து இருக்குங்க, அதை பிரிக்கணும்னு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம், அது வந்து ஏதாவது ஒரு தடங்கள் வருது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க இந்த dhanusu ராசிக்காரங்களுக்கு இந்த நாலரை மாத காலம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொத்து பிரிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு காலமாக இருக்குங்க. உங்கள் சகோதரர் உறவுல ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட போகுது. இது வரைக்கும் அவங்க உங்களை புரிஞ்சுக்காம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா இப்போ அவங்க வந்து உங்களுக்கு நல்லா சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்யலுங்க. குறிப்பாக நீங்கள் எந்த தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழில் சம்மந்தப்பட்டு நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து தொழில் சம்மந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குங்க அஜீரண கோளாறு, உடல் சூடு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. புதிதாக லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு, இதுக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குருவோட பார்வை தொழில் சம்மந்தப்பட்டு நீங்கள் வாங்கக்கூடிய எதிர்பார்த்து லோனுக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதன் மூலியமாக தொழில் நல்லா வந்து விரிவுபடுத்தக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குது. அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ உங்கள் குழந்தைகளுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதில் ஏதாவது இடைஞ்சல்கள் இருந்துட்டு இருந்தது அப்படின்னா அதுக்காக நீங்கள் செஞ்சுட்டு இருந்த முயற்சிகளை தடைகள் இருந்துச்சுன்னா தற்பொழுது சனியோட வக்ர பார்வையினால அந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுதுங்க. குழந்தைகளுக்கான எதிர்காலத்துக்கான ஒரு ஒரு சேமிப்பு அப்படிங்கிற விஷயம் நீங்கள் இந்த சமயத்துக்கு பண்ணுவீங்க. கட்டாயம் குழந்தைகளை பற்றி உங்களுக்கு மனசுல ஒரு சில சஞ்சலங்கள் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கும். என்ன சஞ்சலம், என்ன மாதிரியான சஞ்சலங்கள் இருக்கும் அப்படின்னா, அவங்க குழந்தை டென்த்து முடிச்சிருந்துச்சுன்னா லெவன்த் என்ன படிக்க வைக்கலாம், இல்லை டுவெல்த்து முடிச்சிருந்தாங்கன்னா என்ன கோர்ஸில் படிக்க வைக்கலாம், இல்லை டிகிரி முடிச்சிட்டாங்கன்னா அடுத்து வேலைக்கு அனுப்பலாமா, இல்லை உயர்கல்வி படிக்க அனுப்பலாமா, இந்த மாதிரியான திருமணம் உள்ள திருமணம் பண்ணிடலாமா, இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன்ஸ் உங்கள் குழந்தைங்களை பற்றி இருக்குங்க. ஆனால் அந்த கன்ஃபியூஷன்ஸுக்கு நீங்கள் தெளிவான முடிவெடுப்பீங்க. அதன் மூலியமாக உங்கள் குழந்தைங்களோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடந்துருந்துச்சுன்னா இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியும். ஏற்கனவே நீங்கள் வந்து லவ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்கள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ அவங்களோட சேர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. இல்லை நாங்கள் நல்லா தாங்க இருக்கோம் அப்படின்னா அவங்களோட பார்ட்னரோட குணங்கள், முழுமையான குணங்கள், நல்ல குணங்களாக இருந்தால் நல்ல குணம் இந்த சமயத்தில் தெரியும். இல்லை அவங்க குணங்கள் சரியில்லை அப்படின்னாலும் இந்த சனி சமயத்தில் சனியோட வக்ர பார்வை உங்களோட அந்த பார்ட்னர் எந்த அளவு நல்லவர் கெட்டவருங்கிற விஷயம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷன் பேஸ் தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் வார்த்தைகள்ல நிதானமாக இருங்க, கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ உங்களோட தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் ரீதியாக போகக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வந்து நன்மையை கொடுக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு அந்த பயணத்தை நீங்கள் மேற்கொள்கிறது நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. நிறைய விரைய செலவுகள் வரும். குருவோட பார்வையால் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா சுப செலவாக மாறிடுங்க. சுப காரியங்களுக்காக இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்காக நீங்கள் இந்த சமயத்தில் செலவு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் கால் பகுதியை பத்திரமா பார்த்துக்கணுங்க. அதாவது முள் இருக்க பகுதிக்கெலாம் போனால் செருப்பு போட்டு போகிறது, இல்லை நகங்களில் போய் எதுலேயும் மோதிக்காமல் பார்த்துக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறது நல்லதுங்க. இல்லைன்னா நகம் உடஞ்சி அதன் மூலியமாக உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கால் பகுதியை பத்திரமா நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சனியோட பார்வைங்கிறது வந்து உங்களுக்கு வக்ர பார்வை நல்ல பலன்களை கட்டாயம் கொடுக்குங்க. இன்னும் இதை நான் சிறப்பாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு பண்ணுறது அப்படின்னா, சனியோட வக்ர காலங்களில் உங்களுக்கு சிவ மே சிவன் மேலே உங்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்குங்க. ருத்ரன் மேலேயும் அதிக ஈடுபாடு இருக்கும். சிவ வழிபாடும் ருத்ர வழிபாடும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கூடவே முருகன் வழிபாடும் உங்களுக்கு நன்மையை பயக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து எனக்கு அப்படியே மேட்ச் ஆகுமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்டால் அப்படியே மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மிங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காரு, நல்ல இடத்துல இருக்காரா, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, இல்லை நீசமாக இருக்காரா, எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணுங்க. நல்ல நட்சத்திர கால்களில் இருக்காரா, உங்களுக்கு என்ன தசை எப்போ நடக்குது, அந்த தசைக்கு சனி பகவான் நட்பா இருக்காரா இல்லை பகையா இருக்காரா, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க பிறப்பு ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்காரா அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கணும். சனி தசை உங்களுக்கு நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்தோம்னா தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்துங்க. இந்த சமயத்துல நீங்க முக்கியமாக இந்த சனி வக்ர காலங்கள்ல ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.